இந்த மாடு கன்று வச்சுருக்கவங்களாம் தீபாவளி கொண்டாடணும்னு ஆசை கூட படக்கூடாதுங்க. நேற்று தான் சொன்னால் மூணு மணி நேரத்தில் வேலை முடிஞ்சுன்னு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காலையிலேயே ஆறு மணி நேரம் ஆயிடுச்சு. காலையில் அஞ்சு மணிக்கு போய் பார்த்தா சாலை ஃபுல்லாக தண்ணிங்க. நைட் ஃபுல்லாக பயங்கர மழை. பின்னாடி நம்ம சாலைக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா சேத்தலை ஓட்டியிருந்தாங்க. அது என்னாச்சுன்னா தண்ணி போகிறக்கு வழி இல்லை, அதெல்லாம் நம்ம சாலைக்குள்ளே வந்துருச்சு. பார்த்திங்கன்னா மாடும் கன்று போட்டுருந்துச்சு. அஞ்சு மணிக்கு வந்து பார்த்தா அப்படியே அது ஷாக் மேலே ஷாக். ஒரு வாரம் டைம் இருந்துச்சு, ஆனால் திடீர்னு பார்த்தா கன்று போட்டுருச்சுங்க. வந்ததையும் போய் சாலையை சுற்றி வரப்பு கட்டி விட்டு போட்டு உள்ளே வந்து கன்றுக்குட்டியை பிடிச்சி கட்டி பால் கறந்து பார்த்தா கோழி குஞ்செல்லாம் தண்ணியில் முழுகி மூணு குஞ்சாட்டம் செத்து போச்சுங்க. அந்த மீதியெல்லாம் ஒன்று சின்ன சின்ன கல்லில் நின்றுட்டு இருந்துச்சு. அதையெல்லாம் தூக்கிட்டு வந்து குட்டி குஞ்சுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா குப்பரை கிடந்துச்சு துடிச்சிட்டு அது போய் அடுப்பு எடுத்துகிட்டு வந்து அதுகளெல்லாம் சூடு பண்ணி காய வச்சு ஐயோ போதும் போதுன்னு ஆயிடுச்சுங்க. அப்புறம் தண்ணி வற்றணும்னு சொல்லிட்டு அந்த யூரின்க்கு எடுத்து விட்ற மோட்டரை போட்டு விட்டேங்க. நல்ல வேளை அது என்ன நேரமோ என்னமோ நம்ம நேரம் ஓடிடுச்சு. அதையும் போட்டு காட்டு பக்கம் தண்ணி எடுத்து விட்டு போட்டுங்க. மாடு நஞ்சு போட்டுச்சா போடலையானே தெரியல. அதுக்கு டாக்டர் வந்திருந்தாங்க. அதையே க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாரு நஞ்சு போடலைன்னு சொன்னார். அதுக்கப்புறம் அதையை பார்த்து க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. எப்படி குஞ்சுகளாக பொழைச்சிருச்சு ஓடிட்டு இருக்குது வருங்க. காலையில் கடந்ததை பார்த்தா எங்களே பயந்துட்டோம். அப்புறம் டாக்டர் தான் சொன்னாருங்க, கெஞ்சனூர் பக்கமெல்லாம் பயங்கர மழைங்க, பாலத்தில் தண்ணி அடிச்சிட்டு போயிட்டு கிடக்குது, நாலு மாடு என்னமோ தண்ணியில் போயிடுச்சாமா, ரெண்டு மாட்டை பிடிச்சிட்டாங்களாமா, ஒரு மாடு தண்ணியிலே போயிடுச்சு, அஞ்சு ஆடு போயிடுச்சு, நான் இன்னொரு பக்கம் நாலு ஆடு போயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் கேட்கும்போது நம்மளதெல்லாம் பரவாயில்லையோ என்னமோன்னு தோணுச்சு. ஐயோ சாமி, அதெல்லாம் நினச்சி பார்க்கவே நம்மளுக்கு பயமாக இருக்குதுங்க.